السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تعالى: يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை மிகுந்த பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் இருபத்தி நான்கில் நாம் சிந்திக்க இருப்பது சூரத்துல் பக்ராவினுடைய ஒன்பதாம் வசனம். யுஹாதிஊன அல்லாஹ், முனாஃபிக்கீன்கள் அல்லாஹுவை அல்லாஹுவையும் வல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களையும் ஏமாற்றுகிறார்கள். வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும், ஆனால் அவர்கள் ஏமாற்றுவதாக நினைத்து தாங்கள்தான் ஏமாந்து போய்விடுகிறார்கள். வமா யஷ்உரூன், அவர்களுக்கு அது புரிவதும் இல்லை அறிவதும் இல்லை என்று இறைவன் இவ்வசனத்தின் மூலமாக முனாஃபிக்கீன்களை பற்றி அவர்களுடைய அடையாளங்களை பற்றி மக்களுக்கு எச்சரிக்கின்றான், அறிமுகப்படுத்துகிறான். சங்கை மிகுந்தவர்களே, நாம் சூரத்துல் பக்ராவினுடைய துவக்கத்தில் முஃமின்களை பார்த்து அடுத்து காஃபிர்களுடைய அடையாளங்களை பார்த்த பிறகு ஒரு முனாஃபிக் நயவஞ்சகத்தோடு வாழ்பவன், உள்ளத்தில் வன்மத்தை மறைத்து வெளியிலே நேயத்தை காட்டுகிறானே, இவன் தானே முனாஃபிக். இவனுக்கு இறைவன் பதிமூன்று ஆயத்துகள் மூலமாக முனாஃபிக்கின்களுடைய அடையாளங்களை இந்த உம்மத்துக்கு வெளிக்காண்பிக்கின்றான். இந்த சூரா மட்டுமல்ல, ஒன்பதாம் சூரா பராத் என்கிற சூறாவிலும், அறுபத்தி மூன்றாம் சூரா சூரத்துல் முனாஃபிகூன் என்கிற தனி சூறாவிலும், சூரத்து நூர் இருபத்தி நான்காம் சூறாக்களிலும் குர்ஆனின் பல்வேறு இடங்களிலே முனாஃபிக்கின்களை பற்றிய அடையாளங்களை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். ஏன் தெரியுமா? மதீனாவிலே முஸ்லிம்கள் ஆரம்ப காலத்தில் மதீனாவில் வாழுகிற முஸ்லிம்கள் இந்த யகூதிகளோடும் முனாஃபிக்குகளோடும் சேர்ந்து வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. எல்லோரோடும் அவர்களும் தொழுக வருகிறார்கள், அவர்களும் பயானில் கலக்கிறார்கள், அவர்களும் ஜிஹாதுக்கு வருகிறார்கள், எல்லா இடத்திலும் நம்மோடு இணைந்து பிணைந்து காணப்படுகிறார்களே, இப்படிப்பட்டவர்களோடு இணைந்து நாம் ஏமாந்து போய்விடக் கூடாது. ஏனென்றால் ஒரு தீயவரை நல்லவர் என்று நம்புவது பல்வேறு தீமைக்கு வழிகாட்டிவிடும் என்ற காரணத்தினால்தான் ரப்புல் ஆலமீன் மதீனா மக்களுக்கு இவர்களெல்லாம் நயவஞ்சகர்கள், இவர்களெல்லாம் முனாஃபிகீன்கள், இவர்களெல்லாம் உள்ளத்தில் கோபத்தை மறைத்துக் கொண்டு வெளியிலே ஈமானை நேயத்தை காண்பிக்கின்றார்கள், நம்பிவிட வேண்டாம், ஏமாந்துவிட வேண்டாம், அவர்களோடு சேர்ந்து கொள்ள வேண்டாம், முற்றிலுமாக நம்ப வேண்டாம், ஒதுங்கி இருங்கள் என்று அடையாளப்படுத்துகிறான். இவர்களுடைய அடையாளம் என்ன என்று. சங்கைக்குரியவர்களே, இவர்கள் செய்கின்ற காரியம் என்ன? இவர்கள் யுஹாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு, நாங்களும் ஈமான் கொண்டோம் நாயகமே என்று சொல்லி அல்லாஹுவையும் தங்களோடு பணிபுரிகிற, தங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மூமின்களையும் ஏமாற்றுவதாக நினைக்கின்றார்கள். ஆனால் ரப்புல் ஆலமீன் யஅலமு சிர்ர வ அஹ்ஃபா, ரகசியத்தையும் மறைவையும் அறிபவன், உலகத்தில் அண்ட சராசரத்தை படைத்தவன், அவனுக்கு எதுவும் மறைந்ததல்ல, அவனுக்கு எல்லாம் தெரியும். அந்த ரப்பு அந்த உள்ளத்தை பார்க்கிறான், உள்ளத்தை அறிகிறான். அவர்கள் ஏன் இப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்? எங்களை ஏமாற்றவில்லை, அவர்கள் தங்களை தானே அவர்களுக்கு இறைவன் கொடுத்த நியாமத்துகளை அனுபவித்து சொர்க்கத்துக்கு செல்வதை விட்டும் ஆகிரத்துடைய சொர்க்கத்துடைய சுகங்களை எல்லாம் பெற வேண்டிய ஈமானை பெற்ற பிறகும் கூட அந்த ஈமானை வெளிக்காண்பித்து உள்ளத்தில் குஃப்ரை வைத்துக் கொண்டு நிரந்தர நரகத்துக்கு போகிறார்களே. இன்னல் முனாஃபிகீன் ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், முனாஃபிகீன்கள் நரகத்தின் அடித்தட்டில் இருப்பார்களே, அந்த இரு நிலைக்கு ஏன் போகிறார்களோ? இவர்கள் உள்ளொன்றும் வெளியொன்றுமாய் பேசி தங்களுக்கு தாங்களே ஏமாந்து போகிறார்களே என்று இறைவன் இவர்களுடைய அடையாளத்தை சொன்னான். பிறரை ஏமாற்றுவது போன்று தங்களை ஏமாற்றிக் கொள்ளுகிற குள்ள நரிகள் இவர்கள். ஹசன் ரஹ்மத்துல்லா அலைஹி சொல்லுவாங்க, இந்த ஆயத்துக்கு விளக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹுவையும் அடியார்களையும் ஏமாற்றுறதுக்கு அடையாளம் என்ன? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மதீனாவுடைய பேரரசர், மதீனாவுடைய முத்து நபி முஹம்மது நபி அவர்களுக்கு ஏமாற்று அவர்களை ஏமாற்றுகிறார்கள். இன்னல்லதீன யுதூனல்லாஹ், அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நோவினைப்படுத்துகிறார்களே, யார் இவர்கள்? இவர்கள் தான் முனாஃபிக்கீன்கள். நபிக்கு முன்னால் அமர்ந்து உங்களை கொண்டு ஈமான் கொண்டோம் நாயகமே என்று சொல்லிவிட்டு நம்மோடு பேருக்கு தொழுகு வந்துவிட்டு இசாவும் ஃபஜ்ரும் ரொம்ப சிரமமாக இருந்தது, ஆனாலும் கூட முமினாக காட்ட வேண்டுமே, தங்களுடைய பொருளாதாரத்திற்கு பாதுகாப்பு வேண்டுமே, தங்கள் உயிர்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமே, ஏதாவது படையில் சென்றால் பரிசுகள் பங்கு கிடைக்க வேண்டுமே என்றெல்லாம் உலகத்துடைய ஆசாபாசங்களை முன்வைத்து நபிக்கு முன்னால் வார்த்தைகளால் நம்புவார்கள், நபிக்கு முன்னால் சிரிப்பார்கள், மூமின்களாக காட்டிக் கொள்வார்கள். ஆனால் பின்னால் உள்ளங்களில் உள்ளங்களிலே குஃப்ரை மறைத்து வைத்திருப்பார்கள், வெளியிலே இகழ்ந்து பேசுவார்களே. இப்படிப்பட்ட இருநிலை கொண்டவர்கள் தான் முனாஃபிக் என்று அல்லாஹு தஆலா அறிமுகப்படுத்துகிறான். சங்கைக்குரியவர்களே, ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், முனாஃபிக்குடைய அடையாளம் என்ன? அவர்கள் நாவால் சொல்வார்கள், உள்ளத்தால் மறுப்பார்கள், செயலால் மாற்றம் செய்வார்கள். காலையில் ஒரு மாதிரி இருப்பாங்க, மாலையில் வேறு மாதிரி இருப்பாங்க. இது மாதிரி வாழ்க்கை தெரியுமா? ஒரு கப்பல் கடலிலே போகும் பொழுது காற்றடிக்கும் திசையெல்லாம் கப்பல் ஆடி ஆடி போவது போன்று இவர்களும் நிலையற்று போய் இங்கும் அங்குமாய் இங்கும் அங்குமாய் உயிர் பிச்சை எடுக்கவும் பொருளாதாரத்தை நேசித்தும் கனிமத் பொருளை ஆசையை வைத்தும் முஃமின் என்று காட்டிக்கொண்டு, ஆனால் மறுக்க முடியாமல் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தங்களுக்கு தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்கள்தான் முனாஃபிக்கீன்கள். ஒரு சஹாபி வருகிறார் கண்மணி நாயகத்திடத்திலே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, கைஃப யுகாதிஉல்லாஹ், இந்த முனாஃபிக்கீன்கள் எப்படி அல்லாஹ்வை ஏமாத்துவாங்க என்று கேட்கிறார். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஅமலு பிமா அமரக்கல்லாஹ் பி. ஒரு மூமின், ஒரு முனாஃபிக் இருக்கிறானே, அல்லாஹ் அவருக்கு ஏவுகிற காரியத்தை செய்வார். செய்துவிட்டு தத்துலுபு பிஹி கைரா, அல்லாஹ் அந்த காரியத்தை கொண்டு ரப்புடைய பிரியத்தை நாடச் சொன்னால் இவர் அதை கொண்டு வேறொன்றை நாடிக்கொண்டிருப்பார். அமல் செய்வார், தொழுகுவார், ஜிஹாதுக்கு வருவார், நல்ல காரியம் செய்வார். அவர் நாடுவதோ அதை கொண்டு உலகத்தின் பெயர்களை, அதை கொண்டு உலகத்தின் தேவைகளை, அதை கொண்டு உலகத்தின் பொருளாதாரங்களை, அவருடைய பெயர் புகழ் ஓங்குவதை விரும்பினால் அவர்தான் முனாஃபிக் என்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வை ஏமாற்றுவதற்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் எந்த அமலை செய்ய சொன்னானோ அதை கொண்டு என்ன பெற அல்லாஹ் நாடுகிறானோ, ரிதுவானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் எல்லா அமல்களை கொண்டு கிடைக்க வேண்டுமே தவிர அமல்களை கொண்டு பேரோ புகழோ பணமோ பதவியோ கிடைப்பது முஃமினுக்கு அடையாளம் அல்ல என்பதை அறிமுகப்படுத்தும் பொருட்டுதான் அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு எச்சரிக்கையாகவும் முனாஃபிக்கீன்களுக்கு அடையாளமாக சொல்லி காண்பித்தான். யுஹாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு, அவர்கள் ரப்பையும் அடியார்களையும் ஏமாற்றி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் முஃமின்களை போன்று. ஆனால் வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன், அவர்களுக்கு தெரியாமல் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிற ஏமாளி கூட்டம் அது என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். கண்ணியம் நிறைந்தவர்களே, இந்த வசனத்தின் மூலமாக நாம் பெற வேண்டிய முதல் படிப்பு என்ன தெரியுமா? எந்த அமல் செய்தாலும் அல்லாஹுவும் ரசூலும் எதை நாடி செய்ய சொன்னார்களோ அல்லாஹுடைய பொருத்தத்தை தவிர்த்து நமக்கு என்ன நோக்கம் இருக்கிறது? உலகத்தின் ஆசாபாசத்திற்காகவா அமல் செய்கிறோம்? உலகத்தின் பொருள்களுக்காக, உலகத்துடைய வசதிகளுக்காகவா அமல் செய்கிறோம்? நம் தொழுகையும் நோன்பும் சக்காத்தும் நாம் செய்கிற ஒவ்வொரு சுபஹானல்லாவும் ஒவ்வொரு தர்மமும் இறைவனுக்காக மட்டும் இருக்க வேண்டுமே தவிர உலகத்தின் எந்த பெயருக்காக, புகழுக்காக, முகஸ்துதிக்காக இல்லை என்பதை நாம் மீண்டும் மீண்டும் உள்ளத்தில் சொல்லி, இறைவா, இப்படிப்பட்ட மறைமுகமான நயவஞ்சகத்தனத்திலிருந்து, முனாஃபிக்தனத்திலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. எந்த அமல் செய்தாலும் இஹ்லாஸ் என்கிற மன தூய்மையை கொடுத்தருள்வாயாக. ரியா என்கிற முகஸ்துதியை விட்டு, பேர் புகழ் விரும்புவதை விட்டு எங்களை காப்பாற்றி விடு இறைவா என்று அல்லாஹ் சொல்ல வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான் அல்லவா, அவர்கள் யுராஊன அன்னாஸ, மக்களுக்கு காண்பிக்க செய்வார்கள். அவர்கள் வைதா காமு இல ஸலா, தொழுகையில் நின்றால் குசாலா, சோம்பேறித்தனமா இருப்பாங்க. ஏன்? அவங்க தொழுகிறது அல்லாஹ்வுக்கு இல்லை, மக்களுக்கு காமிக்கிறதுக்காகத்தானே. அவர்கள் லைதுக்குருன் அல்லாஹ் இல்லா கலீலா, தொழுகையில் நின்றால் கொஞ்சம் தான் அல்லாஹ்வை சொல்லுவாங்க, நிறைய உலகத்தை யோசிப்பாங்க. ஏன்? அவங்க தொழுகிறன்னு தொழுகல, மக்களுக்கு காமிக்கணுமே நானும் முஸ்லிம் என்று. எனவே அப்படிப்பட்ட முனாஃபிக்குகளை போன்று பிறருக்கு காட்டுவதற்காக, இறை தியானம் இல்லாத அமல்களாக, பிறருக்கு காட்டுகின்ற அமல்களாக, ஏதோ சமூகத்திற்கு பயந்து அமல் செய்வதாக இல்லாமல் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இறைவனுக்காக மட்டும் ஒவ்வொரு அமலையும் செய்து பழகுவோம். இப்படிப்பட்ட கொடூரமான நயவஞ்சகத்தனத்திலிருந்து நம்மை விடுவிப்போம். வல்லோன் அல்லாஹ் வாழும் காலத்திலிருந்து வாழ்வை நிறைவு செய்கிற மௌத்து வரை மூமின்களாக மட்டும் வாழ்ந்து ஒவ்வொரு அமலையும் அவனுக்காகவே செய்து மரணிக்கும் தருவாயில் உயர்ந்த கலிமாவோடு மரணிக்கும் நற்பாக்கியத்தை நமக்கெல்லாம் நசீபாக்கி தருவானாக. வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.